கர்நாடகாவில் காவிரி நதியின் குறுக்கே கபினி, ஏரங்கி, ஹேமாவதி ஆகிய அணைகளை கருணாநிதி தான் கட்டினார். அவருடைய ஆட்சி காலத்தில் தான் கட்டினாங்க. 1925லேருந்து 74 வரைக்கும் செல்லுபடியாகக்கூடிய 50 ஆண்டு கால ஒப்பந்தம் இருந்ததை அதை நீடிக்காமல் கர்நாடகத்துக்கு உதவி பண்ணது கருணாநிதி தான். இப்போ மேகதாதுவில் அணை கட்டுறதுக்கு ஸ்டாலின் உதவி பண்ணிட்டு இருக்கிறாரோ அப்படிங்கிற சந்தேகம் வருது. அங்கே சிவகுமார் துணை முதலமைச்சர் நாங்கள் அணை கட்டுவோம் அப்படிங்கிறாரு. இங்கே இருக்கக்கூடிய கட்சிக்காரங்களாம் அது எப்படி? அதுதான் பாஜக அரசாங்கம் காவிரி ஆணையத்தை அமைச்சிருக்கு. காவிரி ஆணையத்தின்படி தமிழகத்தினுடைய ஒப்புதல் வாங்காமல் அணை கட்ட முடியாது. அவர் சிவகுமார் கட்டுறேன்னு சொல்கிறாரு, அது எப்படி அப்படின்னு எல்லாருமே கேள்வி கேட்குறாங்க. அது எப்படின்னா, அவர் சிவகுமார் ஸ்டாலின்கிட்ட பேசியிருக்கிறாரு அப்படிங்கிறது தான் தெரிய வருது. எப்படி கருணாநிதி அப்போது கர்நாடக அரசாங்கம் அணைகள் கட்டுறதுக்கு அனுமதி வழங்கினாரோ அதே போல் மேகதாதுவில் அணை கட்டுறதுக்கு ஸ்டாலின் அனுமதி வழங்கியிருப்பாரோ அப்படிங்கிற சந்தேகம் வருது இப்போ. ஏன்னா ஸ்டாலின் பக்கத்துல இருந்து எவ்விதமான கருத்தையுமே அவங்க தெரிவிக்கலை. கோயம்புத்தூர் மதுரைக்கு மெட்ரோ திட்டம் வரக்கூடாது அப்படின்னு திட்டம் போட்டிருக்குது திமுக. அதனால தான் அந்த டீட்டெயில் அறிக்கையை வந்து தப்பு தப்பாக அனுப்புகிறாங்க. தப்பு தப்பாக அனுப்புகிறா, திருப்பி அனுப்புனா, மீண்டும் திருப்பி அனுப்பணும். அவங்க என்ன குறி சொல்லி போட்டிருக்காங்களோ அதை சரி பண்ணி அனுப்புனா அதை ஓகே பண்ணிக்க போகிறாங்க. இதுதான் விஷயம். ஆனால் அப்படி பண்ணாமல் பிரதமரை சந்திச்சும் பேசாமல் நான் பிரதமரை சந்திக்க, இவர் என்ன பெரிய இவர், அவர் இவர் என்ன, இவர் அமெரிக்கன் ஜனாதிபதியா, இவர் நான் சந்திக்க, அமெரிக்கன் ஜனாதிபதியாக கூப்பிட்டதுக்கு போக மாட்டேங்கிறார் நம்ம பிரதமர். அவங்க வந்தப்போ சந்திக்காம சந்திக்க தயாரு அப்படின்னுட்டு ஒரு கடிதம் எழுதுறதுலே இருக்காரு. எதுக்கு கடிதம் எழுதுறீங்க? இந்த காலகட்டத்தில் போய் கடிதம் எழுதுறீங்களே, இப்போ எல்லாம் ஃபோனில் பேசுங்க, கடிதம் எழுதியிருக்கேன் கடிதம் எழுதியிருக்கேன்னு போய் பேசுகிறாரு. இப்போ கோயம்புத்தூரில் மதுரையில் மெட்ரோ திட்டம் வரக்கூடாதுன்னு திட்டம் போட்டிருக்கிறது திமுக. மேகதாதுவில் அணை கட்டணும்னு திட்டம் போட்டிருக்கு திமுக. பத்மநாபபுரம் தொகுதியில் அங்கே கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு 10 லட்சம் ரூபாய்க்கு ஒரு உள்ளாட்சி அமைப்பு இது மரம் வளர்க்குறதா திட்டம் போட்டுக்கிட்டு மரம் வளர்த்த மாதிரி கூடைகளை வச்சு அதில் அந்த மர கிளைகளை கொண்டு கட்டி வச்சு ஃபோட்டோ எடுத்து நாங்கள் மரம் நட்டாச்சு வளர்த்தாச்சு அப்படின்னு காமிக்கிறாங்க 10 லட்சம் ரூபாய். இதை மாதிரி கருணாநிதி ஆட்சி காலத்தில் கூவத்தை சுத்தப்படுத்துறதுக்கு 3 கோடியில் ஆரம்பித்து நடக்கிற திட்டத்தில் எல்லாம் வஞ்சிக்கிறது, சம்பாதிக்கிறது. தமிழகத்தை வஞ்சிக்குது திமுக. வஞ்சிக்கக்கூடிய திட்டம் மட்டும்தான் திமுக கிட்ட இருக்கு. தமிழகத்தை வஞ்சிப்பது திமுக.